அமெரிக்க ஐக்கிய ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த மக்களை அடிமைகளாக பல ஆண்டுகளாக வைத்திருந்தார்கள் கடவுளுக்கு தேவனுக்கு பயப்படக்கூடிய ஒரு ஜனாதிபதி ஆபரகாம் லிங்கன் என்பவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டின் கடைசி போதிலே அவர் வந்தார் எல்லா அடிமைகளுக்கும் விடுதலை அவர் பிரகடனம் பண்ணினார்

அறிக்கையை அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறது ஒரு பிரமாணத்தை உண்டு பண்ணியிருக்கிறது என்று எல்லா எஜமான்களுக்கும் தெரியும் do you think those slaves do you think those masters informed the slaves there is a proclamation that you can go free அடிமைகளை வைத்திருந்த அந்த எஜமான்கள் உடனடியாக இந்த சட்டத்தை அந்த மக்களுக்கு அறிவித்து அடிமைகளை விடுதலை ஆக்கி இருப்பார்கள் என்று எண்ணுகிறீர்களா no certainly not கண்டிப்பாக இல்லை we have a thing in india which is very similar called bonded labor இந்தியாவிலேயும் அதற்கு ஒத்த ஒரு காரியம் இருக்கிறது அடிமை வேலைக்காரன் இட் இஸ் ஸ்லேவரி You know, poor people are made to work and very little pay. It's a lot of them in small villages, poor people. And then they have to borrow money because it's not enough for what they have.

அரசாங்கத்தினுடைய சட்டம் இதற்கு விரோதமாக இருக்கிறது பட் டு யூ திங்க் தி மாஸ்டர்ஸ் இன்ஃபார்ம் தேர் பாண்டட் லேபர் பீப்பிள் தி லா ஆஃப் தி கண்ட்ரி இஸ் அகைன்ஸ்ட் திஸ் தேசத்தினுடைய சட்டம் இந்த அடிமை விரோதமாக இருக்கிறது என்று சொல்லி அந்த எஜமான்கள் தங்களோட அடிமைகளுக்கு அறிவிப்பார்கள் என்று நினைக்கிறீங்களா வை ஷட் தே டு தட் ஏன் அதை செய்ய வேண்டும் because these people will go away free then அப்படி அவங்களுக்கு சொல்லிவிட்டால் இந்த மக்கள் விடுதலையாகி போய் விடுவார்கள் so they keep the truth hidden from these slaves ஆகவே இந்த அடிமைகளிடத்திலிருந்து இந்த உண்மையான செய்தி போய்விடக்கூடாது என்று மறைத்து வைக்கிறார்கள் this is exactly what satan has done இதே காரியத்தை தான் சாத்தான் இன்றைக்கு செய்து இருக்கான் he does not allow christians to know about this new agreement that god has made with man தேவன் மனிதனோடு கூட செய்து இருக்க இந்த புதிய உடன்படிக்கையை மனிதன் அறிந்து கொள்ள கூடாது என்று சாத்தான் மறைத்து வைத்து இருக்கான் jesus said you shall know the truth the truth will set you free

And they don't know how to build a new covenant church. So most believers are living an old covenant life. And are serving according to the principles of the old covenant. And are building old covenant churches. And புது ரசிட்டு அதுவே நன்றாக இருக்கிறது என்று சொல்லுகிறார் சந்தோஷமா இருக்கு பழைய திராட்சை துருத்தியிலே சந்தோஷமா இருக்கிறார். But Jesus said the new wine must be put into new wineskin. ஆனால் இந்த புதிய ரசமானது புதிய துருத்தியிலே போடப்பட வேண்டும் என்று இயேசு சொன்னார். The new wine speaks about the life of Jesus. புதிய ரசம் என்பது இயேசு கிறிஸ்துனுடைய ஜீவனை குறித்து பேசுகிறது. Which comes through the Holy Spirit. பரிசுத்த ஆவியானவர் மூலமாக அது வருகிறது. And the old wine speaks of the life under the law. பழைய ரசம் என்பது பழைய உடன்படிக்கை நியாயப்பிரமாணத்தின் கீழாய் உள்ள வாழ்க்கையை குறித்து சொல்கிறது.

இந்த உலகத்திலே பணம் என்று சொல்லுகிறோமே அதற்கு சமமாகத்தான் தேவனுடைய ராஜ்யத்திலே கிருபை என்று இருக்கிறது என்று சொல்லலாம் தி ஓல்ட் கவென்ட் இஸ் சம்மரைஸ்டு இன் தி வேர்ட் லா பழைய உடன்படிக்கையின் வாழ்க்கையை நாம் சுருங்கச் சொன்னால் பிரமாணம் என்று சொல்லலாம் தி நியூ கவென்ட் இஸ் சம்மரைஸ்டு இன் தி வேர்ட் கிரேஸ் புடியே உடன்படிக்கையின் வாழ்க்கையை நாம் சுருங்கச் சொன்னால் கிருபை என்று சொல்லலாம் when a christian does not understand grace ஒரு கிறிஸ்தவன்

சட்ட திட்டங்களே இல்லாதபடி வாழ முடியாது என்ற ஒரு அறிவுக்குள்ளாய் வருவாங்க சோ தே மேக் சர்டன் ரூல்ஸ் டு மேக் ஷூர் தட் देयर எக்ஸ்டர்னல் லைஃப் இஸ் குட் ஆகவே தங்களோட வெளிப்பிரகாரமான வாழ்க்கையை நன்மையா இருக்கும்படிக்காக வெளிப்பிரகாரமான சில சட்ட திட்டங்களை ஏற்படுத்தி கொள்கிறார்கள் and they live with those rules it's a life under the law அவர்கள் அந்த பிரமாணங்களுக்கு கீழாக இப்பொழுது வாழ ஆரம்பிக்கிறார்கள் இதுதான் பிரமாணத்தின் கீழாய் உள்ள வாழ்க்கை it's not a very happy life அது மிகவும் சந்தோஷமான வாழ்க்கை அல்ல it's a struggle அது ஒரு போராட்டம் life is a constant struggle வாழ்க்கை என்பது தொடர் போராட்டமாக இருக்கிறது Because they haven't understood grace. They haven't understood the new covenant. Mm -hmm. In John chapter 2, mm -hmm. have you ever wondered this? When God the Father planned the earthly life of Jesus.

அவனுக்கு பரிபூர்ண ஜீவன் இருக்கும் ஒரு மருத்துவமனையிலே வியாதியாய் ஒரு மனிதன் கிடக்கிறான் குழாய் கையிலே குழாய் தொண்டையிலே குழாய் ஸ்ட்ரகிங் டு டு பிரீத் ஹார்ட்லி ஏபிள் டாக் பேசவே முடியவில்லை மூச்சு விடுவதற்கே திணறிக் கொண்டிருக்கிறார் and i ask you a question நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் has he got life இந்த மனிதனுக்கு ஜீவன் இருக்கிறதா உயிர் இருக்கிறதா yeah he's got life உயிர் இருக்கிறது now i show you another person with life இப்பொழுது உயிர் இருக்கக்கூடிய இன்னொரு மனிதனை காண்பிக்கிறேன் that young 25 year old person playing football for 90 minutes on the football field கால்பந்தாட்ட மைதானத்திலே அங்கே 90 நிமிடமாக ஓடி ஆடி விளையாடக்கூடிய கால்பந்தாட்ட விளையாட்டு வீரர் 25 வயது நிரம்பியாலிபர் compared to this that is abundant life

that's the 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 message of of new new covenant that's what he was was trying to say by producing 600 liters wine wine for 150 people but there's something else we see here so so good so much better than the first one in quality also not only கொடுக்க புதிய பேருக்கு லிட்டர் அவர் உண்டாக்கி கொடுத்தது முன்ராட்சி கொடுக்கப்பட்டம்

What does it mean to be a disciple of Jesus Christ? It means to walk in the footsteps of Jesus. Better and better and more and more like Him. More and more able to handle.

நம்மை போல எல்லா சூழ்நிலைகளையும் அவர் சந்திக்காவிட்டாலும் ஒவ்வொரு சோதனையும் அவர் சந்தித்தார் and he was always triumphant எப்பொழுதே அவர் வெற்றி சிறந்தவராக இருந்தார் he told his people be of good courage i have overcome the world திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று தம்முடைய மக்களிடத்திலே சொன்னார் i like to follow a leader who has overcome everything எல்லாவற்றையும் ஜெயம் கொண்ட ஒரு தலைவரை நான் பின்பற்ற விரும்புகிறேன் and he tells me if you overcome like i overcome

ஆகவே தேவன் நமக்கு என்று இருக்கக்கூடிய வாழ்க்கையானது அற்புதமான வெற்றி சிறக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை